விருதுநகர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இணைந்து ஒவ்வொரு மாதமும் நான்காவது சனிக்கிழமையன்று நெகிழி கழிவுகளை அகற்றி முறைப்படி அப்புறப்படுத்தும் மாபெரும் திட்டத்தினை மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தொடங்கி வைத்தார். முன்னதாக நெகிழி கழிவுகளை அகற்றுவது, அதற்கு மாற்றான துணிப்பைகளை பயன்படுத்துவது குறித்த உறுதிமொழியை அமைச்சர் வாசிக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரும் உறுதிமொழியை ஏற்றனர். பின்னர் விருதுநகர் கௌசிகா மகாநதி கரையோரம் நெகிழி குப்பைகளை அகற்றும் பணியில் தூய்மை பணியாளர்களுடன் இணைந்து ஈடுபட்டார். அதன் பின் செய்தியாளர்களை சந்தித்த நிதியமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார்.
பூமியில் பொறுப்புள்ள குடிமகனாகவும் ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக்கை தவிர்ப்பதாக உறுதியளிக்கிறேன்.
தவிர்ப்பதாக உறுதியளிக்கிறேன்.
ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக்கிற்கு
ஒரு முறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக்கிற்கு மாற்றாக.
மாற்றாக சுற்றுச்சூழலுக்கு உகந்த.
செயல்படுத்தி வருகிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நிகழ்வில் கலந்து கொண்டு மாபெரும் நெகிழி கழிவுகள்.
தொப்பி மாஸ்க்கு. தலைவா கொஞ்சம் மேலே ஏறி வரலாம் தலைவா. சார் பார்த்து பார்த்து. என்ன என்ன மாஸ்க் போட்டுருக்காரு, எவ்வளோ குடிஞ்சு எடுத்தாலும் பேச வராதுன்னு.
சார் அதில் சார் பார்த்து தான் வரணும் இதில்.
நல்லா இருக்கு ஆப்போசிட் லைட்.
மட்டும் எந்திரிச்சு வாங்கி அப்படியே இருங்க.
நிமிரட்டும் நிமிரட்டும்.
தமிழ்நாடு அரசினுடைய சுற்றுச்சூழல் துறை மற்றும் மாசு கட்டுப்பாடு வாரியம் ஆகிய துறைகள் இணைந்து ஒவ்வொரு மாதமும் நான்காவது சனிக்கிழமை பிளாஸ்டிக்கால் ஆளப்பட்டிருக்கக்கூடிய பொருள்களை நீர்நிலைகள், பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய நகரப்புற பகுதிகள், அதே போல் கிராமப்புற எல்லா இடங்களிலும் இந்த பிளாஸ்டிக்கை அகற்றுவதற்கான ஒரு மாபெரும் இயக்கத்தை நாம் துவங்கியிருக்கிறோம். குறிப்பாக ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக்கை நாம் முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்று நம்முடைய அரசு உறுதி பூண்டிருக்கிறது. அதற்கு மாற்றாக மஞ்சப்பை, மீண்டும் மஞ்சப்பை திட்டத்தை நாம் இப்போது துவங்கி இருக்கிறோம். இது ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றிட வேண்டும். பல இடங்களிலே இத்தகைய உணவுப் பொருட்களை உபயோகப்படுத்தக்கூடிய பைகள், ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய இந்த பைகள் சுற்றுச்சூழலுக்கு மாசு விளைவிப்பதோடு உடல் நலத்திற்கும் பெரிய அளவிலே இது தீங்கு விளைவிப்பதாக மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்க்கக்கூடியது, அந்த வகையில் அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்வை விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்ச்சியில் இன்றைக்கு தமிழகமெங்கும் பல்வேறு இடங்களிலே இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்முடைய விருதுநகர் மாவட்டத்திலும் நாம் இதை இன்றைக்கு துவங்கி வைத்திருக்கிறோம். நீங்கள் எந்த பட்ஜெட் கேட்ட கேட்குறீங்க?
தமிழக பட்ஜெட் இந்த இல்ல இல்ல இந்த ஐந்து ஆண்டுக்கான கடைசி பட்ஜெட் சார்.
இந்த இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மட்டும் இல்லை, வரக்கூடிய ஆண்டுகளுக்கும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் பட்ஜெட் போடும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இல்ல சார், வரி இல்லாத பட்ஜெட்டா இருக்குமா இல்ல ஏதாவது
இதுவரை எந்த பட்ஜெட்டுக்குமே நாங்கள் வரியே போடல. என்ன வரி போட்டிருக்கோம்? எந்த பட்ஜெட்டுக்கும் வரியில் வரி போடுற அதிகாரத்தையே இப்போ மத்திய அரசாங்கம் அவங்க ஒன்றிய அரசாங்கம் அவங்க கையில் எடுத்துக்கிச்சு. ஒரு காலத்தில் மாநிலங்களிடத்தில் இருந்த அந்த அட்டானமி, வரி விதிக்கக்கூடிய ஒரு அதிகாரம் மாநிலங்களிடத்தில் இருந்தது. ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் வரி விதிக்கக்கூடிய அதிகாரங்களெல்லாம் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் நன்றாக.